பேர் சொல்லியிருக்காருங்க, டைம் பாஸ் நியூ 99 அப்படின்ட்டு. அந்த சேனல்ல போயிட்டு பாருங்க. நிச்சயமா அவர் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருப்பாரு. அவரு கீழே வந்துட்டு கருத்து பதிவு பண்ணுவாரு. சரிங்களா? நிச்சயமா கருத்து பதிவு பண்ணுவாரு.
ஓகே நண்பரே.
அப்போ உங்களுக்கு தெரியும்.
நம்ம மேல ஏத்தி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. சும்மா எதார்த்தமா தான் வந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா.
மிக்க மகிழ்ச்சி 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 சகோதரர், மகிழ்ச்சி. பப்பாளி அம்மே இப்ப சரியா இருக்கா? அவர் பேர் சரியா அடுத்த நேரில் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? சில காரணங்கள் இருக்கலாம் அவருக்கு, அதனால தான். சரிங்களா? அதனால தான். இப்ப சரியா இருக்கா? பப்பாளி தலைமை அவர்களே, திவ்யா உடன்பிறப்பவர்களே, மைந்தனாக ஆதரவு தாருங்கள் சொல்லியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி. நிச்சயமா அவர் கருத்து பதிவு பண்ணுவாருங்க. ரட்சணா உடன்பிறப்பவர்களே, உங்களுக்கு நீல நேர கருவி தரேன் நானு. நமது உறவுகளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. புதிய உறவுகள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. இருங்க, நீல நேர கருவி தர்றேன். மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மேலே இணைஞ்சு பேசக்கூடிய உறவுகள் ரொம்ப நாளாச்சு நீங்க வந்து வாங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தங்களுடைய வருகைக்கு நன்றி சகோதரரே. மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய வருகைக்கு நன்றி. எப்படி இருக்கீங்க சகோதரர்? நாணய தலைமை சகோதரரே. கவிஸ்ரீ அம்மார்களே, மேல இந்த பின் பண்ணிருக்க இல்லையா லிங்க், இப்ப மேல இந்த மேல வெள்ளை மஞ்சள் நேரத்துல காமிக்கிறதுங்க, அதை தட்டுங்க சொல்றேன் நானு. லிங்க் தட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? கமெண்ட்டுக்கு மேல பாத்துன்னு ஒட்டி வச்சிருக்க பாருங்க ஒரு கரண்ட். இல்ல அதான் சொல்றேன் நானு.
இப்போ இந்த மேல பின் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா ஒரு கமெண்ட், அந்த கமெண்ட்டை தட்டுங்க. தட்டுனீங்கன்னா அது திறக்கும். அதுல லிங்க் இருக்கு பாருங்க. லிங்கை தட்டுனீங்கன்னா மேல வர முடியும். சரிங்களா? ஒண்ணுமே அந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய இந்த நீல கலர்ல இருக்கக்கூடிய லிங்கை தட்டினீங்கன்னா மேல வர முடியும். www.join. அப்படின்னு இருக்கு பாருங்க. திவ்யாமா அவர்களே, எங்க குலசாமி சகோதரருக்கு ஆதரவு கொடுத்துட்டேன்னு சொல்லக்கூடிய பப்பாளி உடன்பிறப்பவர்களே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பப்பாளி உடன்பிறப்பவர்களே, தேநீர் அருந்து விட்டீர்களா? எப்படி போயிட்டு இருக்கு? அப்படியா? இல்ல ஒண்ணும் இல்ல. இப்ப மேல பின் பண்ணிருக்க இல்லையா அந்த மெசேஜ் பாருங்க. இல்லாட்டி என்னோட சேனலுக்குள்ள போங்க. கடைசியில கம்யூனிட்டி இருக்கு இல்லையா? இப்போ நீங்க உங்களோட சேனல்ல கம்யூனிட்டி போஸ்ட்ல லிங்க் அந்த மெசேஜ் போடுறீங்க, அதுல இருக்கு பாருங்க. அதுல என்னுடைய சேனல் லிங்க் இருக்கு. அந்த லிங்கை தட்டினீங்கன்னா சரிங்களா, நீங்க மேல வர முடியும். சரியா? இப்போ மேல லிங்க் ஒட்டி வச்சிருக்க பாருங்க. இப்போ மேல பின் பண்ணி 3 கோடு தெரியுதா உங்களுக்கு? கவிஸ்ரீ அம்மா அவர்களே தெரியப்படுத்துங்க. கவிஸ்ரீ ஆதரவு கொடுத்துக்கிட்டே நல்ல மகிழ்ச்சி மகிழ்ச்சி பப்பாளி தலைமை அவர்களே. என் பெரியசாமி திவ்யா உடன்பிறப்பவர்களே இருக்கீங்களா? கவிஸ்ரீ உடன்பிறப்பவர்கள் ஆதரவு கொடுத்துட்டேன்னு சொல்லக்கூடிய ரக்ஷனா சமையல் உடன்பிறப்பவர்கள். கவிஸ்ரீ அம்மா அவர்களே மேல பேசி தெளிவா கேக்குதா உங்களுக்கு?